Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 10th standard Tamil புக்கில் இருக்க எந்தெந்த திருக்குறளில் எந்தெந்த அணிகள் வருது அப்படின்றத மொத்தமாக தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ 10th ஸ்டாண்டர்டில் இத்தனை திருக்குறள் வந்து வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கான அணிகள் வந்து நம்ம சேர்த்து வந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து புக்கில் அங்கங்கே இருக்கும். சில அணிகள் வந்து நீங்கள் திருக்குறளில் விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம மொத்தமாக தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் நம்ம டெஸ்ட் மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த அணி இது திருக்குறளோட சேர்த்து படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறக்காது. ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். முதல் குறள், வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வந்து பி, உவமையணி. ரெண்டாவது கொஸ்டின், ரெண்டாவது குறள், பண் என்னாம் பாடற்கே என்றில் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? பண் என்னாம் பாடற்கே என்றில் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் சி, எடுத்துக்காட்டு உவமையணி. மூணாவது குறள், நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, உவமையணி. நாலாவது கொஸ்டின், தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் ஏ, வஞ்ச புகழ்ச்சி அணி. அஞ்சாவது குறள், பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லாதில்லை பொருள் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லாதில்லை பொருள் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் ஏ, சொல் பின்வரு நிலையணி. இன்மையின் இன்னாதது இன்மையின் இன்மையே இன்னாதது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? இன்மையின் இன்னாதது இன்மையின் இன்மையே இன்னாதது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது?
ஆன்சர் பி சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஏழாவது குறள், குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் டி உவமையணி. எட்டாவது குறள், சொல்ல பயன்படுவது சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? சொல்ல பயன்படுவது சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் டி உவமையணி. ஒன்பதாவது குறள், மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டதில் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டதில் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் பி உவமையணி. பத்தாவது குறள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் சி நிரல் நிறை அணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவரை நம்ம பார்த்தது திருக்குறளில் எந்தெந்த அணி வந்து பயின்று வந்திருக்கு அப்படின்றத பார்த்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் வந்து மற்ற நூல்கள், திருக்குறள் இல்லாத மற்ற நூல்களில் இருந்து வந்து பயின்று வந்துள்ள அணி எது அப்படின்றதா நம்ம பார்க்குறோம். ரெண்டு இது இருக்குது. ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா தண்டி அலங்கார பாடல். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என்ற தண்டி அலங்கார பாடலில் பயின்று வரும் அணி எது? எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என்ற தண்டி அலங்கார பாடலில் பயின்று வரும் அணி வந்து தன்மை நவிற்சி அணி. பன்னெண்டாவது கொஸ்டின், போரழும் தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள அணி எது? சிலப்பதிகாரம் இது. போரழும் தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போர் மறித்து கைகாட்ட என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள அணி எது? ஆன்சர் வந்து பி தற்குறிப்பேற்ற அணி.
இந்த வீடியோவில் வந்து 10th standard ஃபுல்லாக இருக்க அணிகள் வந்து நம்ம தொகுத்து ஒரே வீடியோவில் வந்து பார்த்தோம். ஸோ அணிகள் வந்து திருக்குறள் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க, சில முக்கியமான லைன்ஸ் வரும்போது படிச்சிருப்பீங்க. மொத்தமாக ஏதாவது கொடுத்து குறள் கொடுத்து 10th தான் கேட்டிருப்பாங்க, படித்ததே தான் கேட்டிருப்பாங்க. ஸோ திடீர்னு வந்து இது அணி என்ன அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி தனியாக ஒரு வீடியோவை வந்து படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறக்காது, ஓகேங்களா? ஸோ 10th மட்டும் இல்லை, நம்ம 6th 12th standard வரையும் ஆல் சப்ஜெக்ட்ஸ் வந்து இயல் வைஸாக லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது இல்லாமல் டெய்லியும் டெஸ்ட் வீடியோஸ் வந்து ஈவினிங் ஈவினிங் நம்ம 20 20 கொஷின்ஸ் வந்து தமிழ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம் 10th. So அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் புக் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஏதோ நீங்கள் படிச்சுக்கலாம். தமிழ் மட்டும் இல்லாமல் சயின்ஸு, சோசியலு, மேக்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானது ஏதோ சர்ச் பண்ணி படிச்சுட்ருங்க. ஸோ யாருமே விட்டுறாதீங்க. டெட் எக்ஸாமுக்கு வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்க. TET paper 1 and paper 2. So ரெண்டு எக்ஸாம் படிக்கிறவங்களுமே வந்து உங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ பிளான் பண்ணி படிங்க. நாள் வந்து கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு இப்போ நவம்பர் 1ஆம் தேதி வந்து நம்மளுக்கு டெட் எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க, நவம்பர் 1, 2. ஸோ இது வந்து ஆகஸ்ட்னு கூட எடுத்துக்கோங்க. ஸோ ஆகஸ்ட்டு, ஸோ அடுத்து செப்டம்பர், அக்டோபர் 2 மாதம் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் நாள் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஷார்ட் டைமில் எவ்வளோ சீக்கிரமாக படித்து எவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நமக்கான ஸ்கோர் வந்து கிடைக்கும். இன்னொன்று டெட் எக்ஸாமை பொறுத்தளவுக்கு இது பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு டெஸ்ட்டு தான், ஓகேங்களா? ஸோ அதாவது நீங்கள் வந்து 82 மார்க்கு அல்லது 90 மார்க்கு, அதாவது மற்ற கேட்டகரி 90 மார்க்கு, 82 மார்க் வந்து மேக்ஸிமம் எல்லாம் கேஸ்ட் வைஸாக வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 60, சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் வந்து நம்மளுக்கு மார்க் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த மார்க்குக்கு எடுக்கிற அளவுக்கு நீங்கள் படித்தா போதும். ஸோ ரொம்ப போட்டு குழப்பிட்டு இருக்க வேணாம். ஸோ உங்களுக்கு 5 சப்ஜெக்ட் வந்து இருக்குது அப்படின்னா, ஸோ 5 சப்ஜெக்டில் எது வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுமோ அதுக்கான கொஷின்ஸை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற சப்ஜெக்ட்க்கு வந்து உங்க வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ எதையுமே வந்து நம்ப வேணாம். நமக்கு கிடைக்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மேலே நீங்கள் வந்து நம்பிக்கை வைங்க. டெட் எக்ஸாம் வந்து ரேராக தான் வருது. ஸோ இருக்கிற அடுத்த எக்ஸாம் எப்போ வருது அப்படின்னு நமக்குனால சொல்ல முடியாது. ஸோ எக்ஸாம் இப்போ இருக்குது. ஸோ அதை யோசிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ எக்ஸாம் டேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த டேட்டு அப்படின்னு வந்து நம்ம கன்ஃபார்மாக வந்து சொல்ல நேற்று எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த டேட்டில் கண்டிப்பாக நடக்கும் நம்பலாம், ஓகேங்களா? ஸோ டென்டேட்டிவ் அப்படின்னு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து அது வந்து ஒரு தற்காலிகம் அப்படின்ற ஒரு அர்த்தம் தான். ஸோ அதனால் டேட் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. படிக்கிறத நீங்கள் படிங்க. எப்போ எக்ஸாம் வச்சாலும் நீங்கள் எழுதுறதுக்கு தயாராகிருங்க, ஓகேங்களா? ஸோ குரூப் 2 எக்ஸாம் படிக்கிறதுக்கான வீடியோஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.